சிம்ம ராசி அன்பர்கள் ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, முற்பகுதி, அதாவது தனுசு வீடு உங்களுக்கு அஞ்சாம் பாவம். அஞ்சாம் பாவத்துல சுக்கிரன் மட்டும் வந்து அமர்றான். சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா சிம்மம் உங்களோட ராசி அதிபன் யாரு? சூரிய பகவான். சூரியன் பகவானுக்கு சுக்கிரன் நட்பா பகையா அப்படின்னா பக கிரகம். ஏன்னா அசுரகுரு சுக்கிராச்சாரியர், அசுரகுரு சுக்கிராச்சாரியார் இந்த அமிர்தம் உண்ட கதையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப சூரியனும் சந்திரனும் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த ராகுக்கு எதுவா இப்ப பிரிஞ்சிருக்கால ஒரு ராட்சஸ், அவனை காமிச்சு கொடுத்தவங்க. அதனால சுக்கராச்சாரியருக்கு சூரியன் பகை கிரகம். ஓகேங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் உங்களுக்கு என்ன பாவத்துக்கு அதிபன் அப்படின்னா மூன்று மற்றும் பத்து பாவத்துக்கு அதிபன். அதாவது மூன்றாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் உங்களுக்கு சுக்கிரன் தான் அதிபன். அதே மாதிரி பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கும் சுக்கிரன் தான் அதிபன் அப்படின்னு சொல்லலாம். இவன் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துல வந்து உட்கார்றான். பொதுவா பகை கிரகமா இருந்தாலும் அவன் உட்கார்ற பாவம் என்ன அப்படின்னா அஞ்சாம் பாவம். இது வரைக்கும் நீங்க எத்தனை பொறப்பு எடுத்திருப்பீங்க, அத்துணை பொறப்புலையும் எத்தனை நல்ல கர்மாக்கள் செஞ்சிருப்பீங்க, அத்துணை நல்ல கர்மாக்களையும் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். பொதுவா சுபர்கள் வந்து உட்கார்றான், குரு உட்கார்ந்தாலும் சரி சுக்கிரன் உட்கார்ந்தாலும் சரி, அந்த அத்துணை நல்ல கர்மாக்களையும் நீங்க அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்ப என்னென்ன மாதிரி நல்ல கர்மாக்களை அனுபவிப்பீங்க? மொத விஷயம் சிம்மமா படிச்சுடுவீங்க. ரொம்ப இளம் வயசு பிள்ளைங்களா சூப்பரா படிச்சுடுவீங்க. படிப்புல டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குமா? ஆப்வியஸ்லி சுக்கிரன் வந்தா கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்க தான் செய்யும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்களை பார்த்து கொஞ்சம் லைட்டா வந்து டிஸ்ட்ராக்ட் ஆவீங்க, பொம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்களை பார்த்து டிஸ்ட்ராக்ட் ஆவீங்க. என்ன இருந்தாலும் படிச்சுடுவீங்க, அது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, நிறைய பிள்ளைங்களுக்கு காதல் வரும். காதல் வரதும் நீங்க வந்து பெருசா யோசிக்கணும்ன்ற அவசியம் இல்லைங்க. அந்த காதலிக்கிற பொண்ணு பின்னாடியாவது பொண்ணு முன்னாடியாவது நம்ம படிச்சு நல்ல மார்க் எடுத்துடணும் அப்படின்ற தோணும். காதலிக்கிற பையன் முன்னாடியாவது நம்ம படிச்சு கௌரவமா வந்து பாஸ் ஆயிடணும் அப்படின்னு தோணும். அப்ப சில சமயம் வந்து பாருங்க, அது நம்ம வந்து அக்செப்ட் பண்ணக்கூடாததா இருந்தாலும் நல்லது அப்படின்னு யோசிப்போம் இல்லைங்களா? நம்ம ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்ப்போம், கரை நல்லது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி கரை நல்லது அப்படின்ற மாதிரி இந்த காலத்துல காதல் வந்தாலும் நல்லது, பெருசா கவலைப்படாதீங்க. அது நம்ம நெகட்டிவா நினைக்கிற நிறைய விஷயமே நம்மளுக்கு பாசிட்டிவா ஆக்டிவேட் பண்ணி விட்டுரும். ஐயோ அந்த பிள்ளை நல்லா படிக்கும், பாஸ் பண்ணிடும். எப்பயுமே பொம்பளை பிள்ளைங்க அப்படித்தானே, என்ன வந்து பண்ணாலும் பொம்பளை பிள்ளைங்க லவ் பண்ணாலும் பொம்பளை பிள்ளைங்க பாஸ் பண்ணிடுவாங்க, ஆம்பளை பிள்ளைங்க தான் ஃபெயில் ஆயிடுவாங்க இல்லைங்களா? அது ஒரு தொன்று தொட்டு இருந்து வரக்கூடிய ஒரு கலாச்சாரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்திலயும் இந்த பையன் இப்போ ஒரு சிம்மராசி பையன் லவ் பண்றா அப்படின்னா அவனுக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும், எது இருந்தாலும் அவனும் பாஸ் பண்ணிட்டான், அது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, இந்த அஞ்சாம் பாவத்துல சுக்கிரன் வந்தா நிறைய வயசு பிள்ளைங்களுக்கு லவ் அப்படின்றது சாலிடா வரும். ரொம்ப சின்ன சின்ன பிள்ளைங்களுக்குலாம் க்ரஷ் வரும். சும்மா வந்து மெசேஜ் பண்றது பண்ணா பண்ணின்னு போட்டு விட்டுருங்க, வாழ்க்கையை வாழட்டும், அவ்வளவுதான். ரொம்ப பெரிய லெவல்ல போய் பிள்ளைங்க கெடாத மாதிரி மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா இந்த காலத்துல பிள்ளைங்களுக்கு வந்து பாருங்க, நம்ம அட்வைஸ் பண்ண பிடிக்கிறதே இல்லை. ரமணா படத்துல விஜயகாந்த் சார் சொல்லுவார் பார்த்தீங்களா, மன்னிப்பு எனக்கு பிடிக்காத வார்த்தை அப்படின்னு. அந்த மாதிரி இந்த காலத்துல பிள்ளைங்களுக்கு அட்வைஸ் அப்படின்னா பிடிக்கிறதே இல்லை. அதுவும் பெத்தவங்க அட்வைஸ் பண்ணா வந்து பாத்தீங்கன்னா நம்ம தான் பெரிய வில்லன் வில்லி மாதிரியே தெரியிறோம் குழந்தைங்களுக்கு. ஸோ அட்வைஸ் பண்ணாதீங்க.